நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி. வையத்து உயிர்காக்க வானத்தில் பிறந்தவள் நீ, கடையேழு வள்ளலுக்கும் கொடையாக வந்தவள் நீ, மண்ணின் மனம் காக்க மலை மேலே பொழிந்தவள் நீ, உழவன் உயிர்காக்க ஓடோடி வந்தவள் நீ.
நீ பட்ட இடமெல்லாம் பட்ட மரம் பூ பூக்கும், நீ தொட்ட இடமெல்லாம் தோட்டமெல்லாம் கனி கொடுக்கும். உன் பார்வை பட்டாலே பல உயிர்கள் பரிணமிக்கும், உன் பாதம் தொட்டாலே பார்க்கடலும் ஆர்ப்பரிக்கும்.
நீ மும்மாரி பொழிந்ததனால் முப்பாலை குடித்தவன் நான், நீ சாரல் மழை பொழிந்ததனால் சமவெளியை கண்டவன் நான், நீ நதியாக பாய்ந்ததனால் நாகரீகம் கொண்டவன் நான், நீ வறண்டு போனதினால் வாழ்க்கையை தொலைத்தவன் நான்.
அலைவந்த ஆறெல்லாம் ஆலைகள் ஆயிடுச்சு, பாசன நீரெல்லாம் பாழாகி போயே போச்சு, மலைமேலே மரமெல்லாம் மாயமாய் போயிடுச்சு, பலாயிரம் வருடம் பாய்ந்த காவிரியும் காய்ஞ்சிருச்சு.
சிற்றறிவு படித்தவனெல்லாம் பகுத்தறிவு பேசியதால் பகுத்தறியா பாவியானேன், நன்றிதனை மறந்து போனேன். நெறிகட்ட வாக்கை கேட்டு தரிகட்டு வாழ்ந்து விட்டேன், அறமறைந்து அழைக்கின்றோம் அன்புடனே வாராயோ.
கார்காலம் வந்தாலே கல்லணையில் வந்து நிப்ப, கதறடிச்சு முடிச்ச உடன் கடலுக்கு போயிடுவேன். நீ வங்கத்தில் சேர்ந்தாலே வருத்தத்தில் ஆழ்ந்திருப்போம், வருத்தத்தை தணிப்பதற்கு வருதாய வருவாயே.
தாகத்தில் இருப்பவன் நான், தமிழகத்தில் பிறந்தவன் நான், ஊருக்கு அன்னமிட்டு உன்னிடமே சரண் புகுந்தோம். காவிரி பிள்ளையெல்லாம் கடன்பட்டு கிடக்குதம்மா, வினை கொள்கை தெரியாது அரசாங்கம் நடக்குதம்மா.
மதியாதார் தலைவாசல் மிதியாதே அவ்வை சொன்னால் மனதார நன்றி சொல்லி மாண்புடனே அழைக்கின்றேன். மாரிமழை பொழிந்திடம்மா, எண்ணத்தில் தெளிவு பெற்று மண்ணுக்குள் நீர் கேட்டு மனிதனாய் வந்தேனம்மா. இனி பேருக்கு வாழ மாட்டோம், நீருக்கு நன்றி சொல்லி நித்த நித்தம் வாழ்வோம் அம்மா.
கன்றுக்கும் பசுவுக்கும் காளைக்கும் சோலைக்கும் புல்லுக்கும் பயிருக்கும் புழுவுக்கும் மரத்துக்கும் ஓரன்னை நீதானம்மா, உன் பெயர் மழைதானம்மா.
நீ மருமகளாய் வானம் சென்று திருமகளாய் திரும்பும் போது நிலமகளோடு நின்று நின்னருள் வேண்டுகின்றோம்.
ஆடி வந்தால் அலைகடலாய் ஓடி வரும் உன்னை தேடி வந்த தெய்வம் நீ தெரியாமல் விட்டுவிட்டோம். அறமறைந்து அழைக்கின்றோம் அன்புடனே வாராயோ. நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி.
உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த தண்ணீரை பற்றின ஒரு விழிப்புணர்வுக்கான உள்ள ஒரு வீடியோவை நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டோட நிலைமை அனைவருக்குமே தெரியும். தமிழர்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்து வர்ற இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக வள்ளுவத்தை நம்ம எடுத்துக்கிட்டா வள்ளுவர் வந்து வான் சிறப்புன்னு ஒரு தலைப்பை எழுதுறாரு. இந்த வான் சிறப்பு மொத்த அதிகாரத்திலையும் ஒரே ஒரு சிறப்பு அப்படின்னு எழுதுனா அது வான் சிறப்பு மட்டும்தான். அப்போ அந்த மழை எவ்வளோ பெரிய முக்கியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு லாஸ்ட் 2 வருடமாக நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த மழையானது நம்மளை விட்டு போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட வேதங்கள்லையும் மறைகள்லையும் சொல்கிற ஒரே விஷயம் பஞ்சபூத தன்மையை நம்ம வந்து மதிக்காத விட்டது தான் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ வந்து இந்த பஞ்சபூத தத்துவங்களை நம்ம மதித்து வாழணும் அப்படின்றத வந்து மிக நிறைய விஷயங்கள்ல வந்து நம்மளுக்கு உணர்த்தி இருக்காங்க. அப்போ இந்த தண்ணியை நம்ம மதித்து தண்ணிக்கு நம்ம வந்து நன்றி உணர்வோடு நம்ம நடந்துக்கக்குள்ள மீண்டும் நம்ம மழை பெற்று இந்த தமிழகம் மிகப்பெரிய ஒரு வளமான நாடாக மாறுங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை பற்றி நம்மளோட தமிழ் இலக்கியங்கள்லையும் வேதங்கள்லையும் மறைகள்லையும் கூறப்பட்டாலும் நிறைய அன்பர்கள் இன்றைக்கு விஞ்ஞான ரீதியாக இதற்கு விளக்கங்கள் தேடுறதால ஜப்பானை சேர்ந்த மொசோரோ எமோட்டோ அப்படிங்கிற விஞ்ஞானி இதற்கான அறிவியல் ரீதியான தீர்வுகளை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறார். இதன் மூலம் நம்ம வந்து இந்த தண்ணிக்கு உணர்வு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்மளால உணர முடியுது. அவர் வந்து பல பல இடங்கள்லேருந்து நீர்களை சேகரித்து அதை வந்து நேரடியாக கிரையோஜெனிக் சேம்பருங்கிற சேம்பரில் வச்சு -30 டிகிரியில் வந்து ஃப்ரீஸ் பண்ணி அந்த அந்த தண்ணியோட உருவங்களை வந்து மைக்ரோஸ்கோப் மூலயமா பார்க்கக்குள்ள அது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்ட்ரக்சர்ஸை வந்து கொடுத்ததை பார்த்து அவர் வியந்தார். அப்போ நார்மலாக எடுக்கிற தண்ணிக்கும் ஒரு ப்ரேயர் பண்ணுற தண்ணிக்கும் நீங்கள் தண்ணிக்கிட்ட சொல்கிற ஒரு ஒரு வார்த்தைக்கும் தண்ணியிலேருந்து ரிஃப்ளெக்ஷன் வர்றதை வந்து அவர் உணர்ந்தார். எல்லாருமே இப்போ அந்த மொசோரோ எமோட்டோவோட அந்த ஆய்வுகளை நீங்கள் பார்த்தீங்க கண்கூடா. அப்போ தண்ணிக்கு நம்மளோட உணர்வுகளை வந்து நம்ம கொடுக்கக்குள்ள தண்ணியில் வந்து ஒரு எவ்வளோ பெரிய மாற்றங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறத வந்து உங்களால் உணர முடியுது. இப்படிப்பட்ட ஒரு ஒரு உயிருள்ள ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில நம்ம மதிக்காத விட்டதன் காரணமாக தான் இன்னைக்கு தமிழகம் வறண்டு நிற்குதுங்கிறது உண்மை எத்தனை பேருக்கு புரியும்னு தெரியல. தமிழர்களோட வழிபாடு அப்படின்னு நீங்க எடுத்தாலே அது மிக முக்கியமான வழிபாடு இயற்கை வழிபாடாக தான் இருக்கும். சூரியனுக்கு நன்றி சொல்ற பொங்கலை நீங்க பார்த்துருக்கலாம், நெருப்புக்கு நன்றி சொல்ற கார்த்திகை திருநாளை நீங்க பார்க்கலாம். அப்ப நன்றி சொல்லி வாழற ஒரு இனமாக நம்ம தமிழினம் வந்திருக்குது. தண்ணிக்கு நன்றி சொல்றதுக்காக ஆடி 18 நம்மளுக்கு வந்து ஒரு வழக்கமா வச்சிருக்கிறாங்க.
மேற்கத்த நாடிய கலாச்சாரத்தால் இன்னைக்கு இது எல்லாத்தையும் மறந்து நம்ம வந்து விஞ்ஞானம் என்ற விஷயங்கள்ல சார்ந்தாலும் இன்னைக்கு நம்ம திரும்பியும் நம்ம ஒரு நன்றி உணர்வை வெளிப்படுத்துவதன் மூலம் இந்த நீர்நிலைகளை மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த தண்ணியை மட்டும் நம்ம இல்லாத விவசாயம் பண்ற விவசாயிகளையும் நம்ம யார் யாரெல்லாம் நம்மளுக்கு உதவி செய்கிறாங்களோ எல்லாருக்கும் நன்றி சொல்வதன் மூலம் நம்ம இந்த விஷயங்களை எல்லாத்தையும் மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உண்மை. வடநாட்டில் இன்னைக்கும் நம்ம தமிழர்களோட வழியில் வந்த திருவிழாக்களை இன்னைக்கும் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கங்கைக்கு நன்றி சொல்லும் அந்த ஆரத்தி வந்து தினமும் நிகழ்வதை அனைவருமே பார்த்துருக்கலாம். ஆனால் நம்ம தமிழர்கள் இந்த வாழ்வியலில் இருந்த இந்த தண்ணிக்கு செலுத்தும் மரியாதைகளை நம்ம விட்டுவிட்டோம் அப்படிங்கிறது வந்து மிக வருத்தத்துக்குரிய செய்தி. இதை மீண்டும் இதை மீட்டெடுப்பதன் மூலம் நம்ம தமிழகத்தை வளம் பெற வைக்க முடியும். இதெல்லாம் சாத்தியமாக நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு பல பேருக்கு பல எண்ணங்கள் தோன்றலாம். இங்கே அன்பே சிவம் அப்படிங்கிற மெய்ஞான தத்துவமும், இந்த உலகத்தை வந்து எல்லாமே ஒரே பார்வையில் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னதும் அதே பார்வையில் தான் சொன்னது. காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி, காடும் மலைகளும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் அப்படின்னு பாரதி சொன்னதும் இதே அடிப்படையில் சொன்னது தான். எவ்வளோ வறுமையில் இருந்தாலும் பாரதி எத்தனை கோடி இன்பங்கள் வைத்தான்னு எப்படி பாட முடியுதுன்னா இந்த உலகத்தில் ஒரு பார்வையை பார்க்கறதால தான். அதனால தான் இதற்கு பேரே தமிழர்கள் பார் என்று வச்சாங்க. அதை பார்க்கறதுல தான் நீங்கள் இருக்குது. அதை எந்த பார்வையில் நீங்கள் பார்க்குறீங்களோ அதோட பிரதிபலிப்பு உங்களுக்கு வரும் அப்படின்றது தான் இது மிகப்பெரிய ஒரு தத்துவம். அப்போ வந்து இந்த உலகத்தை நீங்கள் அன்பு பார்வையில் பார்க்கக்குள்ள அது அன்பாக உங்களுக்கு வந்து திரும்பி உங்களுக்கு பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்தவித சந்தேகமும் கிடையாது. இதுதான் இந்த இயற்கை விவசாயத்தோட தத்துவமும் அதுதான். நீங்கள் அதை விஷத்தை கொட்டுனீங்கன்னா அதுலேருந்து வர உணவு விஷமாக இருக்கும். நீங்கள் அதை அன்பாக பேணி பாதுகாத்து விஷமற்ற விஷயங்களை அதில் செஞ்சு பயிர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு அன்பான ஒரு உணவை உங்களுக்கு வந்து இந்த பூமி மாதா உங்களுக்கு கொடுத்து அருள்வாங்க. அப்போ இதே பார்வை தான் நீங்கள் தண்ணியை பார்க்குறதும் காற்றை பார்க்குறதும் இந்த பஞ்சபூத தத்துவத்தையும் பார்க்குறதையும். இதுக்காக தான் பஞ்சபூதத்துக்கும் நம்ம வந்து ஸ்தலங்களை அமைச்சு வழிபட்டதுக்கான காரணமும் இதுதான். இந்த தாற்பயங்களை நம்ம புரிஞ்சுக்காத இந்த மெய்ஞான விஷயங்களை வந்து நம்ம விஞ்ஞானத்தோட ஒத்து பார்க்கக்குள்ள எதற்குமே விடை கிடைக்காது. ஆனால் இதுதான் உண்மை. இன்னைக்கு தமிழர்களோட மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம எல்லாரும் சிறு சிறு கூட்டங்களாக தனிச்சு தனிச்சு வாழறதால தான் நம்மளை எல்லாருமே நம்மளை ஏளனமாக பார்க்கறதுக்கான ஒரு நிலைமையில இன்னைக்கு இருக்கிறோம். அப்போ இதுலேருந்து நம்ம விடுபடணும்னா நம்ம எல்லாரோடையும் ஒரு நன்றி உணர்வோடு இருக்கணும். முதல்ல நம்மளுக்கு சோறு படைச்ச விவசாயிக்கு நன்றி சொல்லணும். விவசாயி தண்ணி பெற்று அவங்க வாழ்க்கையில் வளம் பெறுறதுக்கு நன்றி சொல்லணும். அட்லீஸ்ட் நம்ம போராடுறதுக்கு வரலனாலும் ஒரு நன்றி உணர்வையாவது நம்ம வந்து வெளிப்படுத்தணும். தினம்தோறும் நம் வாழ்க்கையில் காலையில் ஏஞ்ச உடனேயும் பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லணும், தண்ணிக்கு நன்றி சொல்லணும். அதுபோல் நம்மளுக்கு உணவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நம்ம வந்து மனசார நன்றி சொல்லக்குள்ள இந்த உலகம் உங்களுக்கு இசைபாடும். இது நீங்கள் உணர்ந்து பார்த்தாலே ஒழிய இதில் வந்து எந்த விதமான விஷயத்தையும் நீங்கள் அறிஞ்சு பார்க்க முடியாது. நீங்கள் அன்பு செலுத்தக்குள்ள இந்த உலகம் உங்கள் மேலே அன்பு மழையை பொழிய ஆரம்பிக்கும். இதை செய்து பார்த்தால் மட்டுமே இதை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதுதான் உலகத்தோட மிகப்பெரிய ஒரு தத்துவம். அப்போ வந்து நம்ம தன்னலமில்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழக்குள்ள நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்தாக இது போய் சேரும். நம்ம எல்லாருமே தற்சார்பு வாழ்க்கைக்கு வந்து திரும்பணும். இன்னைக்கு நம்ம எத்தனையோ தலைவர்களையும் கட்சிகளையும் நம்பினதா ஒரே காரணத்தால தான் இன்னைக்கு வந்து நம்ம இந்த நிலைமையில வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அதனால் நம்ம அனைவருமே தற்சார்பு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும். நான் நிறைய இயக்கங்களை பார்க்குறேன். நாங்கள் வந்து மரங்களை மீட்டெடுக்கிறோம், மலைகளை மீட்டெடுக்கிறோம், காவிரியை தோண்டி எடுக்கிறோம் அப்படின்லாம் நிறைய பேர் பேசுகிறாங்க. அவங்க வந்து உங்களோட எமோஷ்னலை டச் பண்ணி நீங்கள் செய்ய முடியாதுன்ற ஒரு தருணத்தில் இருக்கிறவங்கள்ட்டேருந்து காசுகளை வசூல் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு நிறுவனங்களை தான் நான் பார்க்க முடியுதே தவிர அவங்க பெருசாக ஒரு நல்லது பண்ணுற மாதிரி தெரியல. எத்தனை ஆயிரம் மரங்களையோ நாங்கள் நட்டுட்டோம் அப்படின்னு சில இயக்கங்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் அத்தனை மரங்கள் நட்டிருந்தா இன்றைக்கி தமிழகம் மிகப்பெரிய ஒரு பசுமை புரட்சிக்கு திரும்பியிருக்கும். ஆனால் அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியம். இன்றைக்கி அனைவருமே ஒரு தனிப்பட்ட மனிதன் 80 மரம் வைத்தால் ஒழிய தமிழகத்தை பழைய நிலைமைக்கு நம்ம திரும்பி கொண்டு போக முடியாதுன்ற நிலைமை இருக்குது. முடிந்த வரைக்கும் அனைவரும் மரங்களை வையுங்கள், இந்த அன்பை செலுத்துங்க. நகரத்தில் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு 10 மரமாவது ஏதாவது ஒரு பார்க்கில் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு வளங்க. கிராமத்தில் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் 80 மரங்கள் அதற்கு மேலே வைத்தாலும் ரொம்ப நல்லது. அப்போ இதெல்லாம் நம்ம பண்ணக்குள்ள இந்த பூமி தாய் திரும்ப நம்மளை வந்து திரும்பி பார்த்து நம்ம எல்லாத்துலேயும் வந்து விடுபடுவோம் அப்படிங்கிறது வந்து சர்வ நிச்சயம் அப்படின்னு தான் சொல்லணும். இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். நன்றி. நீருக்கு நன்றி. நன்றியோடு வாழ்வோம். தமிழனாகிய அனைவருக்கும் நன்றி. விவசாயிக்கு நன்றி.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். மேலும் நீரின்றி அமையாது உலகு, ஆதலால் நீருக்கு நன்றி.
நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி, நீருக்கு நன்றி.
வையத்து உயிர்காக்க வானத்தில் பிறந்தவள் நீ, கடையேழு வள்ளலுக்கும் கொடையாக வந்தவள் நீ. பேருக்கு வாழ மாட்டோம், நீருக்கு நன்றி சொல்லி நித்தம் நித்தம் வாழ்வோம் அம்மா. நீருக்கு நன்றி சொன்ன அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. எல்லாரும் நீருக்கு நன்றி சொல்லி இந்த நீரோட நன்றியை மறக்காத எல்லாரும் நன்றியோட வாழ்வோம். நன்றி.
வையத்தை உயிர் காக்க வானத்தில் பிறந்தவள் நீ, கடையேழு வள்ளலுக்கும் கொடையாக வந்தவள் நீ. வையத்தை உயிர் காக்க வானத்தில் பிறந்தவள் நீ, கடையேழு வள்ளலுக்கும் கொடையாக வந்தவள் நீ. மண்ணின் மணங்காக்க மலை மேலே பொழிந்தவள் நீ, மண்ணின் மணங்காக்க மலை மேலே பொழிந்தவள் நீ. உழவன் உயிர் காக்க ஓடோடி வந்தவள் நீ, உழவன் உயிர் காக்க ஓடோடி வந்தவள் நீ. வையத்து உயிர் காக்க நான்.